விஷயம். அதாவது இந்த ரெண்டு ranjith அவங்க அவங்களால வந்து நிறைய விஷயங்கள் குளறுபடியா இருக்கு அப்படின்னு தான் சார் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா,
pa ranjith சாதா ranjith.
ஐயோ இல்லை சார், நடிகர் ranjith அவர்கள் ஆணவ கொலையை பத்தி வந்து அவ்வளோ கேஷுவலாக அந்த மாதிரியான ஒரு வார்த்தை பேசுறது, அதுவும் இப்போ இருக்கிற சமூகத்துல அந்த மாதிரி ஆல்ரெடி இந்த ஜாதி பிரச்சனைலாம் இருக்கும்போது ஆணவ கொலை ஒரு அக்கறை அப்படின்ற மாதிரி சொல்றது உண்மையாவே எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரி இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றதுதான்.
இல்லை, ஆணவ கொலை அக்கறைன்னு சொல் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த அக்கறையாக இருந்தால் ஆதரவாக தானே இருக்கணும். ஒரு பக்கம் வந்து அக்கறையின் காரணமாக இந்த ஆணவ கொலைன்னு சொன்ன வந்து ஒரு அபூர்வமான ஒரு மனிதனாக வந்து இருந்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஆணவ கொலையை நான் ஆதரிக்கலைன்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ இதெல்லாம் தெரியுதுங்களா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்னு தெரிய வருதா உங்களுக்கு? இதன் மூலம் தெரியுதா இல்லையா? இவனுங்கெல்லாம் வந்து எப்படி தான் ஒரு அம்மா கூட ஒரு மனைவி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்கன்னு தெரில. இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க சொன்னாலே செருப்பால் அடிக்குங்க உண்மையிலேயே. மகன், நான் சொல்லுங்களேன், மகன்கள் கூட இங்கே கொல்லப்படுது. மகன்கள்னா இந்த அவன் எதிர்த்தரப்புல தான் கொல்றான். மகள், சொந்த மகள்களே கொல்றானுங்க வேற சாதியில் திருமணம் பண்ணிக்கிட்டா. சாதி மறுப்பு திருமணங்கள் அது ஒரு வகையான புரட்சின்னு சொன்னார். இங்கே காதல் என் நான் மீண்டும் கூட சொல்ல, ஏற்கனவே கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க, காதலில் நல்ல காதல் கள்ளக்காதல் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நாடக காதல், சினிமா காதல் இதெல்லாம் கிடையாது. ஒரே காதல் தான். அக்கறையின் காரணமாக கொலை யாரா செய்வாங்களாமா? யாரா செய்வாங்க அக்கறையின் காரணமாக? உன் காதல் என்னன்றதை முதல் பார். டைவர்ஸ் பண்ணுற, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிற, உனக்கு அதுலேயே இன்னும் குழப்பம் இருக்குது. உனக்கு எந்த மனைவி யார் கூட வாழ்ந்துருக்கிற அதுவே ஒரு குழப்பம் இருக்குது. எங்கே முதல் மனைவியில் வாழ் மனைவி கூட வாழுறியா, ரெண்டாவது மனைவி கூட வாழுறியா?
ஆக்சுவலி பிரியாராமன் அவங்கள பத்தி ரொம்ப அழகா ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க சார் இந்த சமூக வலைதளத்துல. அவங்க வந்து தேவயானி அந்த படத்துல, சூரிய வம்சம் அவங்க படத்துல வந்து ஆஹ் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட அது நமக்கு அந்த ஸ்டோரி தெரியும்ல, அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அவங்ககிட்டயே போய் வாழ்க்கை கேட்பாங்கல்ல.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆனா ரியல் லைஃப்ல பிரியாராமன் அவங்க அந்த மாதிரி கிடையாது.
வணங்கி விழுவதில்லை.
அவங்க தான் திருப்பி வந்து ஆமா சார், அது ரொம்ப அவங்கள ரொம்ப பெருமையா பேசினாங்க இந்த விஷயத்துக்காக.
இல்லை, அதில் நடந்தது உல்டாவாக நடந்துச்சு. உல்டாவாக நடந்ததுன்னா பிரியாராமன் இடத்துல வந்து ranjith வந்துட்டார். பிரியாராமன் கிட்ட போயிட்டு இப்படியான படத்தோட கருத்து எனக்கு, நீங்கள் ஊரில் இருக்கணும் அத்தனை பேர்ட்ட கருத்து கேட்குறீங்கல்ல, பிரியாராமன்ட்ட முதல்ல கருத்து கேளுங்க. எனக்கு படம் பார்த்தா எந்த படம் பார்த்தாலும் குற்றம் கிடையாது, இந்த படத்தை பார்த்தால் குற்றம்ன்ற நான். காலம் எவ்வளோ முன்னேறி இருக்குது, காட்டு மிராண்டித்தனமாக நீங்கள் மறுபடியும் நீங்கள் பின்னோக்கி இழுத்துட்டு போகிறீங்க. அற்புதமான உணர்வு காதல், நீ அதை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லை. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, மதராசப்பட்டினம் ஒரு படம், அற்புதமான ஒரு காதல் காவியம் அது.
இன்று நான் என்று தனியானது, இன்று நாம் என்று ஒன்றாகும் நிலையானது.
ஆ pa ranjith நெக்ஸ்ட் வந்து அவர் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நீதி கேட்டு அவரு அவங்க அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவங்களோட ஒய்ஃபு இவங்க எல்லாருமே சேர்த்து more than thousand five hundred people வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க சார் இந்த விஷயத்துக்காக. அவர் வந்து இப்போ முன்னாடி வந்து என்ன சொன்னாரு, நாங்க வந்து திமுகக்கு அகைன்ஸ்டா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இருந்ததுன்னா அப்படின்னா உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கல அப்படின்னா நாங்க நெக்ஸ்ட் திமுகக்கே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொன்னவர். திடீர்னு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேஜில் எனக்கு தெரிஞ்சு இது சரியான பாதையில தான் வந்து இந்த கவர்மெண்ட் எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இந்த மாதிரி மாறி பேசுறாரு.
இப்போ இருக்கிற முதலமைச்சரோ அல்லது வந்து காவல்துறை நிர்வாகமோ வந்து ஒரு வெஞ்சன்ஸோட வழக்கெல்லாம் பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ranjith பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா. ranjith வந்து ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு தத்துவார்த்த கலைஞன். அதில் எந்த குறையும் கிடையாது. அந்த ரஞ்சித்தோடு இந்த ரஞ்சித்தை ஒப் ஒப்பிட முடியாது. ஆனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து உணர்ச்சிவசப்பட்டு பார்க்குறதுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து சிக்கல். அப்படி எனக்கு படத்துக்கும் நீங்கள் இதுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா வித்தியாசமாக இருக்குது.
ம் thangalaan இல்லை சார், thangalaan மூவி வருது, thangalaan மூவி வந்து இப்போ வரப்போகுது, அப்போ அதுக்காக தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ திடீர்னு திமுகக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வருதே சார்.
எல்லாத்துக்கும் நம்ம இல்லைம்மா, நான் எனக்கு அதில் இப்போ இதனால் பிஜேபியோட வந்து பி டீமாக குரல் கொடுக்குறாருன்ற மாதிரி அப்படியான ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி படத்துக்காக சமரசம் பண்ணிக்கிறாரு. பல ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மறுக்குது. நானே பார்க்குறேன். பொதுவாகவே அது ஆம்ஸ்ட்ராங் விஷயமே பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் cheguvera Jaishankar தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
நிறைய விஷயங்கள்ல நிறைய ஊர் வம்புகள்.
ஓகே சார், வணக்கம் சார். இப்போ பரபரப்பாக வந்து ரெண்டு விஷயம், அதாவது இந்த ரெண்டு ranjith அவங்க அவங்களோட வந்து நிறைய விஷயங்கள் குளறுபடியாக இருக்குது அப்படின்னு தான் சார் பார்க்கணும்.
ம் pa ranjith, சாதா ranjith.
ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஐயோ இல்லை சார், நடிகர் ranjith அவர்கள் ஆணவ கொலையை பற்றி வந்து அவ்வளோ கேஷுவலாக அந்த மாதிரியான ஒரு வார்த்தை பேசுறது, அதுவும் இப்போ இருக்கிற சமூகத்தில் அந்த மாதிரி ஆல்ரெடி இந்த ஜாதி பிரச்சனைலாம் இருக்கும்போது ஆணவ கொலை ஒரு அக்கறை அப்படின்ற மாதிரி சொல்றது உண்மையாகவே எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
ம் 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 இல்லை, ஆணவ கொலை அக்கறைன்னு சொல் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த அக்கறையாக இருந்தால் ஆதரவாக தானே இருக்கணும். இப்போது ஆணவ கொலை வந்து அக்கறையின் காரணமாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ இவர் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த கொலை செய்கிறவங்களுக்கும் அந்த கொலைக்கும் கூட இவர் வந்து ஆதரவாக இருக்கணும். அதானே கரெக்டு.
ம்
ஒரு பக்கம் வந்து அக்கறையின் காரணமாக இந்த ஆணவ கொலைன்னு சொன்ன வந்து ஒரு அபூர்வமான ஒரு மனிதனாக வந்து இருந்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஆணவ கொலையை நான் ஆதரிக்கலைன்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ இதுல தெரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு?
ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்னு தெரிய வருதா உங்களுக்கு? இதன் மூலம் தெரியுதா இல்லையா? ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் இருக்கணும். ஒன்று, ஆணவ கொலையை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆதரிக்கிறேன் அல்லது எதிர்க்கிறேன். என்ன, ஒரு பக்கம் வந்து அது அக்கறையின் காரணமாக சொன்னால், அப்போ அக்கறையின் காரணமானா நீங்கள் வந்து அப்படி ஆணவ கொலை பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கணும் சார். ஒரு அவங்களுக்கு ஒரு பாசறை ஆரம்பிக்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு லீகல் எய்டு ஒரு என்ன சொன்னால் அதுக்கான ஒரு ஒரு அமைப்பு ஆரம்பித்து யாரெல்லாம் ஆணவ கொலை பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அதானே கரெக்டு. ஒரு பக்கம் வந்து அக்கறையின் காரணமாக சொல்கிறீங்க, அறிவுள்ளவன் சொல்லுவானா எவனாச்சும்? ஆறு அறிவு இருக்கிறவன் சொல்லுவானா? ஐந்தறிவு ஜீவன் கூட சொல்லாது. படிக்கிறவங்க என்ன அப்புறம் அப்புறம் ஏதாவது சொல்லிவிடும். நான் ரொம்ப ஆத்திரமாக இருக்குது. ஏமா இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து விவாதிக்கக்கூடாதுமா. இதுக்கெல்லாம் ஒரு வெயிட்டேஜே கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க வந்து மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கணும் முதல்ல. நிஜமாக சொல்கிறேன்.
சார் உண்மையாவே சார். ஏன்னா இப்போ
இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிற வந்து ஒரு பொம்பளைங்க இவனுங்கெல்லாம் வந்து எப்படி தான் ஒரு அம்மா கூட ஒரு மனைவி கூட வாழ்ந்துட்டு இருக்கிறானுங்கன்னு தெரில. இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க சொன்னாலே செருப்பால் அடிக்குங்க உண்மையிலேயே. இப்படி இப்படி ஒரு வசனத்தை சொன்னோன்னா நிச்சயமாக என் வீ அவனை விட்டுருங்க. இப்படி இவன் சொன்ன இதே டயலாக் கொண்டு போயிட்டு நான் எங்கேயாவது என் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் தொடப்பக்கட்டில் அடி விழும், மனைவிக்கிட்டையும் அதே அடி விழும். யாராவது ஏற்றுப்பாங்களாம்மா பொம்பளைங்க? நீங்கள் வந்து அதுவும் நீங்கள் ஆணவ கொலைன்றது என்ன, இங்கே எத்தனை பேர் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியுங்களா? ஆணவ கொலைன்றது யாரை பண்ணுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவன் மைண்டே வேறு மாதிரி இருக்குது.
ம்.
ஆணவ கொலைனா உடனே ஆண்கள் பக்கம் போயிடுதுன்னு நினைக்கிறான். அவன் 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 சிந்தனை அப்படி போயிட்டு இருக்கு. ஆணவ கொலை இங்கே பெண் பெண் இன்னும் சொல்லப்போனால் மகள் மகன், நான் சொல்கிறேன் மகன்கள் கூட இங்கே கொல்லப்படுது. மகன்கள்னா இந்த அவன் எதிர்த்தரப்புல தான் கொல்றான். மகள் சொந்த மகள்களே கொல்றானுங்க வேறு சாதியில் திருமணம் பண்ணிக்கிட்டா.
ஆ. உண்மை சார். உண்மை.
சாதி மறு நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இப்போ நீங்களாம் இப்படி இருக்கிறீங்களே இந்த சமுதாயத்தில் இந்த மாதிரியான வந்து நீங்கள் ஒரு என்ன சொன்னால் ஒரு சமூக நீதிக்கு எதிரான அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வாத ஒரு விஷத்தை தோற மாதிரி இப்படி பேசிட்டு போகிறீங்கல்ல, இதெல்லாம் எதிர்காலத்தில் என்ன மாதிரி நடக்கும் தெரியுமாம்மா? பிள்ளைகள் இணக்கமாக வாழாதுங்க, எங்கேயுமே இருக்காதுங்க, ஸ்கூலில் கூட இருக்காதுங்க. ஸ்கூல் தான் அங்கே முக்கியம் முதல்ல ஆரம்பமே. அப்போ இங்கே நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷத்தை தூவுறீங்கல்ல சமுதாயத்தில், அப்போ எது என்ன நடக்கும் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் ஏதோ நீங்கள் கமர்ஷியலாக சக்ஸஸ் பண்ணோம் ஒரு படம்னு நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் போய் போயிடுறீங்க, இப்படி ஒரு வார்த்தையும் பேசுகிறீங்க, யாராவது ஏற்றுப்பாங்களா? அந்த நான் கேட்குறேன், இங்கே நீங்கள் ஏதோ இது வந்து ranjith சொல்லிட்டாருன்னா குறிப்பிட்ட அந்த ஒரு சமூகம் வந்து இவர் சொல்கிறத அப்படியே ஏற்றுக்குதுன்றதெல்லாம் கிடையாது. ஏற்றுக்கிற மாதிரி தான் படம் சக்ஸஸ் ஆகிருக்கணும். படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி தேட்டர் முன்னாடி உண்ணாவிரதம் இருந்திருக்கணும். அப்படி எதுவும் நடக்கவே இல்லை. தேட்டர் தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சுது. சமூகத்தில் இங்கே எல்லாருக்கும் அறிவு இருக்குமா? எல்லா சமுதாயம் நீங்கள் சமுதாயத்தில் ஒரு இந்த மாதிரியான ஒரு க ஒரு கருத்து எடுக்கிறதுனால ஒட்டு மொத்தமாக அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க ஆதரிக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் பகுத்து பார்க்குற வந்து அந்த அறிவு இருக்குது. அதுவும் தமிழ்நாடு இது. எங்கேயோ ஒரு இடத்துல நான் நான் மீண்டும் சொல்கிறேன், ஆணவ கொலைகள் நடக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது. அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், அதைத்தான் நம்ம பண்ணணுமே தவிர, லட்சம் கல்யாணம் நடக்குது, கோடி கல்யாணம் நடக்குது, அதில் எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காதல் திருமணம் நடக்குது. அந்த காதல் திருமணங்களை வந்து நீங்கள் வந்து அதுதான் வந்து இவர் சொன்னார், மனுஷபுத்திரன் ஒன்று சொன்னார், சாதி மறுப்பு திருமணங்கள் அது ஒரு வகையான புரட்சின்னு சொன்னார். அது அவருடைய எழுத்து அடையில் என்னால் சொல்ல தெரியல, ஆனால் வந்து நீண்ட காலத்துக்கு முன்னாடி படித்தது அது. சாதி மறுப்பு திருமணங்கள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கலப்பு திருமணம் சொல்லவே கூடாது. சாதி மறுப்பு திருமணங்கள் எல்லாமே ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கான புரட்சி அது.
ஓகே.
நீங்கள் வந்து நீங்கள் இந்த நீங்கள் புரட்சி ஏற்ப நீங்கள் எந்த புரட்சியும் நீங்கள் ஏற்படுத்த மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரியான வந்து ஒரு விஷத்தை தூவுறீங்க, இது என்ன மாதிரியான ரியாக்ஷன் கொண்டு போவாங்க எதிர்காலத்தில் சொல்லுங்க பார்க்கலாம். பல இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் ஏற்பட்டு இங்கே காதல் என் நான் மீண்டும் கூட சொல்ல ஏற்கனவே கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க, காதலில் நல்ல காதல் கள்ள காதல் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நாடக காதல் சினிமா காதல் இதெல்லாம் கிடையாது. ஒரே காதல் தான். ஒரு ஆண் பெண்ணை விரும்புவான், ஒரு பெண் வந்து வந்து ஆணை வந்து விரும்புவான், அவ்வளோதான் விருப்பம். ரெண்டு தடவை விருப்பம்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இல்லைனா அது ஒன்று ஒரு பக்கம் மட்டும்தான் அது ஒன் சைடு காதல், ஒன் சைடு லவ்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நான் காதலிச்சா அவள் காதலிக்கல, இப்படி தான் போயிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப என்னால் ஏற்றுக்கவே முடியல. காதல் திருமணங்கள் வந்து நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது.
இன்ஃபாக்ட் யாருமே அதை ஏத்துக்கல சார்.
நான் கூட நான் கூட ரொம்ப யோசித்தேன், இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படியே கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிளாக்மெயில் நடந்திருக்கு, இல்லை எங்கேயோ ஒரு நான் இந்த மாதிரி திருமணங்களை வந்து பிரிக்கிறதுக்கோ இல்லை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கோ இல்லை அது மாதிரி ஏதாவது ஒரு பேரங்கள்னா அதை வந்து நீங்கள் அதை இக்னோர் பண்ணமே தவிர எங்கேயோ ஒன்று நடக்குமா? எங்கள் சமுதாயத்தில் எல்லாமே நடக்கும், எங்கேயோ ஒன்று நடக்கும். ஆனால் அதை கொண்டு வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க தெரியுமா, முன்னாடி லட்சுமி ராமகிருஷ்ணன் மாதிரி எங்கேயோ ஒரு சமூகத்தில் இருக்க ஒரு அழுகை கொண்டு வந்துட்டு நீங்கள் கூடத்தில் போட முடியாது. குப்பைன்னா குப்பையில் போயிடணும், அவ்வளோதான், அது கடந்து போயிடணும். அதை கொண்டு வந்து நடுவாசலில் போடுவீங்களா நீங்கள்? அப்படி தான் இதெல்லாம் இருக்குது.
ம்.
சினிமாவில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்குது. அதை விட்டுட்டு கேட்டால் வந்து சரி சொல்கிறல, அதுலையாவது ஒழுங்காக இருக்கிற நீ முதல்ல, அதுலையாவது சரியாக இருக்கியா நீ, அதுலையாவது தெளிவு இருக்கு. உனக்கே தெளிவில்லை, முதல் படம் எடுத்த உனக்கே தெளிவில்லை. அக்கறையின் காரணமாக கொலை யாராவது செய்வாங்களாமா? யாராவது செய்வாங்க அக்கறையின் காரணமாக?
புரியல சார். எங்களுக்குமே அது புரியல சார்.
அறிவு இப்படி கூட யாரும் சொல்ல மாட்டான். இது எப்படி இருக்குதுன்னா வந்து மட்டன் வாங்குற போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லி எலும்பு கொடுங்கன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரகம் இவன். அதுக்காக மணிக்கணக்காக நிற்பான். அவன் இல்லைன்னு சொல்லி துரத்தினா கூட இருமா இன்னும் இருந்து வாங்கிட்டு வரேன்னுவான். இதெல்லாம் வந்து கேவலமான பிறவிகள்ன்ற நான் கண்டிப்பாக இதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. எனக்கு எந்த மனமாச்சரியம் கிடையாது. நான் சாதிகளுக்கு அப்பாற்பட்டவன், வாழ்ந்தும் காட்டின்னு இருக்கிறேன். நான் சாதிகளுக்கு அப்பாற்பட்டவன். அதனால் நான் எனக்கு இன்னும் கூடுதல் வந்து உரிமை உரிமை இருக்குது எனக்கு. அசிங்கமாக இல்லை? என்னமோ வந்து ஆணவ கொலை போனாங்களாம். ஒரு உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு சில வழக்குகள் இருக்குது, நீதிமன்றத்தில் வழக்குகள் நான் பேசக்கூடாதுன்னு பாரு, பல வழக்குகள் இருக்குது, அநியாயமாக இருக்குது. அந்த அந்த கொலைகள்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பெற்றோர்களே பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல சார். இப்பவும் நடக்குதே. டவுன் சவுத்ல அந்த மாரி விஷயங்கள் நடக்குது.
அது இல்லை, கொடூரமான கொலைகள் இருக்குது. காதில் வந்து விஷத்தை ஊற்றுறது, வந்து கத்தியால் வெட்டி காதில் விஷத்தை ஊற்றி கொல்றது, இதெல்லாம் வந்து இருக்குது.
ஆமா.
அதெல்லாம் நமக்கு வந்து வந்து நீதிமன்ற வழக்கில் இருக்குது. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அது இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் தந்துடக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். இப்போ நெட்டில் போய் தேடும்போது இதை தான் போய் முதல்ல தேடுறான்.
பண்ணக்கூடாது நினைக்கிறவன் தேடினா பரவாயில்லம்மா, பண்ணணும்னு நினைக்கிறவன் தேடுறான்.
ம். ஐடியா கிடைக்கிற மாதிரி சார்.
ஆ அப்படி போயிடுது. அதனால் இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவ்வளோ கொடூரமாக நடந்திருக்குன்ற நான் அதை வந்து நீ ஒரு வெளிச்சம் போட்டு நீ வந்து சீனில் கிரியேட் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறல, உன்னை நீ எந்த ரகம்? சரி, அதுலையாவது நீ உறுதியாக நிற்கணும். நான் அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. ஆணவ கொலையை வந்து யாருன்னா எதிர்க்க முடியுமா சாமி, அப்படி சாமி, இது சாமின்ற?
அப்படிலாம் சொன்னா எப்படி சார் அவரால இங்க சர்வை பண்ண முடியும்?
அதுதான் நான் சொல்கிறேன். முதல்ல நீ முதல்ல முதல்ல நீ முதல்ல வந்து இந்த இதெல்லாம் விட்டுரு. உன் காதல் என்னன்றதை முதல் பார். டைவர்ஸ் பண்ணுற, மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிற, உனக்கு அதுலேயே இன்னும் குழப்பம் இருக்குது உனக்கு. இது எந்த மனைவி யார் கூட வாழ்ந்துருக்கிற, அதுவே ஒரு குழப்பம் இருக்குது. எங்கே முதல் மனைவியில் வாழ்க்கை மனைவி கூட வாழுறியா, ரெண்டாவது மனைவி கூட வாழுறியா, உன் வாழ்க்கையை இங்கே சில இன்னொருத்தருடைய வாழ்க்கை. நான் எதுக்கு தான் தனிப்பட்ட வாழ்க்கை பேசுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. ரஞ்சித்தோட தனிப்பட்ட வாழ்க்கை பேசுறது எனக்கு அவசியம். ஆனால் நீ இன்னொருத்தருடைய வாழ்க்கையெல்லாம் நீ வந்து பல நான் நிஜத்தை எடுத்து காட்டுறேன்னு சொல்கிறல்ல, உன் நிஜம் என்னன்னு பாரு. உன் நிஜமே சந்தி சிரிக்குது இங்கே. கரெக்டுங்களா?
ஆக்சுவலி பிரியா ராமன் அவங்கள பத்தி ரொம்ப அழகா ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க சார் இங்க சமூக வலைதளத்துல. அவங்க வந்து தேவயானி அந்த படத்துல சூரிய வம்சம் அவங்க படத்துல வந்து ஆஹ், அவங்க ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட அது நமக்கு அந்த ஸ்டோரி தெரியும்ல, அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அவங்ககிட்டயே போய் வாழ்க்கை கேட்பாங்கல்ல.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆனா ரியல் லைஃப்ல பிரியா ராமன் அவங்க அந்த மாதிரி கிடையாது. அவங்க தான் திருப்பி.
இல்லை, அதில் நடந்தது உல்டாவாக நடந்துச்சு.
ஆமா சார், அது ரொம்ப அவங்கள ரொம்ப பெருமையா பேசினாங்க இந்த விஷயத்துக்கு அப்புறம்.
உல்டாவாக நடந்ததுன்னா பிரியாராமன் இடத்துல வந்து ranjith வந்துட்டார்.
ஆமா சார்.
ஏன்னா விலக்கி விட்ட திருப்பி மறுபடியும் நீ தானே அவங்க போய் சேர்ந்துக்கிட்ட, இதுதான் உண்மை. அவங்க சேர்ந்ததா நீங்கள் எடுத்துக்கூடாது. இவங்க எல்லாருக்கும் பிரச்சனைன்னா ஆண்னா ஒரு பார்வை, பெண்ணா ஒரு பார்வை. பிரியாராமனோட நீ வந்து போய் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருப்ப வேணா. ஏன்னா அவங்க தான் வந்து ஸ்டார் வேல்யூக்கு வந்துட்டாங்க சின்ன திரையில்.
ஆமா சார். ஆனா அவங்க சேர்த்துக்கல சார் அவங்க குழந்தைங்கள.
அதனால் நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டால் இவர் சேர்த்துக்கிட்டார், இவர் சேர்த்துக்கல, இவர் சேர்ந்துட்டார் போயிட்டு.
இல்ல சார், அவங்க குழந்தைங்கள அவங்க தனியா இருந்து தான் இப்ப வளர்க்குறாங்களா சார்? அது ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க அந்த விஷயத்த.
அதுதான் அம்மா நான் அம்மா இதே நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும் அந்த பொண்ணு பிரியாராமன் கிட்ட போயிட்டு இப்படியான படத்தோட கருத்து எனக்கு, நீங்கள் ஊரில் இருக்கணும் அத்தனை பேர்ட்ட கருத்து கேட்குறீங்கல்ல, பிரியாராமன்ட்ட முதல்ல கருத்து கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்னுடைய ஒரு ஒரு யூகத்தில் தான் நான் சொல்கிறேன். எந்த பெண்ணும் வந்து இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரி படத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் படம் பார்க்கல, வந்து நான் அந்த கிளைமாக்ஸ் சில விமர்சனங்கள் படிக்கிறேன். நான் பார்க்கவே இதெல்லாம் பார்த்தால் கூட முதல் த பார்த்தாலே குற்றம். இந்த மாதிரி படங்களை பார்த்தா, இது படம் பார்த்தா எந்த படம் பார்த்தாலும் குற்றம் கிடையாது, இந்த படத்தை பார்த்தால் குற்றம்ன்ற நான் தப்புமா. அதெல்லாம் வந்து காலம் எவ்வளோ முன்னேறி இருக்குது. காட்டு மிராண்டித்தனமாக நீங்கள் மறுபடியும் நீங்கள் பின்னோக்கி இழுத்துட்டு போகிறீங்க. நீங்கள் உனக்கு உனக்கு காதலை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
என்னை கேட்டால் அப்படி சொல்லுவேன், நீ காதலிச்சு பார்த்தா தெரியும் உனக்கு. நீ காதலிக்கலை, கல்யாணம் பண்ணி இப்போ மாற்றி மாற்றி பண்ணின்னு இருக்கிற. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே, ம மரம் இந்த குரங்கு மாதிரி தாவின்னு இருக்கிற. உனக்கு காதலை பற்றி தெரியும். காதலை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து கேட்டு பாருங்க. பாரதி ராஜாவுக்கு தெரியும் காதல்னா என்னென்னு. அதனால தான் எடுத்தான். அறுபது வயசு கிழவனுக்கும் முப்பது வயசு பொண்ணுக்கும் வந்து காதல் வந்து எப்படின்றத எடுத்துருக்கு. அவருக்கு தெரிஞ்சிருக்கு காதல்னா என்னென்னு. பாரதி ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு காதல்னா என்னென்னு.
நிஜமா எத்தனை விதமான காதல் எடுத்திருக்காரு. காதல் ஓய்வு நிலையிலேருந்து நீங்கள் நீங்கள் அதெல்லாம் கூட இல்லை. இது எவ்வளோ பெரிய வந்து அறுபது வயசு கழ வந்து கிழவனுக்கு வந்து முப்பது வயசு பொண்ணோட காதல் முதல் மரியாதையில். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன அற்புதமான உணர்வு காதல். நீ அதை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லை? அசிங்கமாக இல்லை? ஒரு நிம்மதியாக வந்து ஒரு இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, மதராசப்பட்டினம் ஒரு படம், அற்புதமான ஒரு காதல் காவியம் அது.
ம்.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் எடுத்து வந்தால் விஜய் இப்போ தான் வந்திருக்காரு டைரக்டர் விஜய் சொல்கிறேன்.
ஏஎல் விஜய் அவர்கள்.
ஆ மதராசப்பட்டினம்னு ஒரு படம், எப்படிப்பட்ட படம் அது? அங்கே ஏதாவது சாதி இருக்குது அந்த படத்தில்?
ஆமா சார்.
மதராசப்பட்டினத்தில் இருக்கா? யாரோ வெளிநாட்டு பொண்ணு, வெளிநாட்டு பொண்ணு இங்கே இருக்கிற ஒருத்தனோட வந்து லவ்.
ஃபாரினருக்கும் இந்தியா.
பத்து தடவை பார்த்தோம் அந்த படத்தை. இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு பாவம். ஒரு தடவை பார்த்தாலும் பா பாவம் வந்துடும் எனக்கு, கடந்து போகும்.
ஓகே. இவர் எப்படி அப்படின்னா, pa ranjith நெக்ஸ்ட் வந்து அவர் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நீதி கேட்டு அவரு அவங்க அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் அவங்களோட ஒய்ஃபு இவங்க எல்லாருமே சேர்த்து more than thousand five hundred people வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க சார் இந்த விஷயத்துக்காக. அவர் வந்து இப்போ முன்னாடி வந்து என்ன சொன்னாரு, நாங்க வந்து திமுகக்கு அகைன்ஸ்டா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இருந்ததுன்னா அப்படின்னா உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கல அப்படின்னா நாங்க நெக்ஸ்ட் திமுகக்கே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொன்னவர். திடீர்னு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேஜில் எனக்கு தெரிஞ்சு இது சரியான பாதையில தான் வந்து இந்த கவர்மெண்ட் எடுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இந்த மாதிரி மாறி பேசுறாரு. இதனோட thangalaan படம் விஷயம் வரப்போகுதா, அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டா?
முதல்ல இது பாருங்க, இல்லை வழக்கு பதிவு வழக்கு பதிவு வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற முதலமைச்சரோ அல்லது வந்து காவல்துறை நிர்வாகமோ வந்து ஒரு வெஞ்சன்ஸோட வழக்குலாம் பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
என்னென்னா ஒரு அனுமதி கேட்டிருப்பாங்க, அந்த அனுமதி எவ்வளோ பேருக்குன்னு கூட அது எங்கே உள்ளே என்ன நடந்துன்னு நமக்கு தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணால் இது வந்து கைது செய்யக்கூடிய வழக்கு கிடையாது.
ம்.
வழக்கு பதிவு பண்ணாங்க, கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் சி வந்து விட்டுருவாங்க.
ம்.
அதுக்கும் கூட வாய்ப்பு இல்லைன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பேரை எழுதிக்கிட்டு கூட விட்டுறலாம்.
ம். புரியுது சார்.
அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. அது இது வந்து என்ன கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி நடக்கும் தான் இது எப்போவுமே.
அவர் இப்போ மாத்தி பேசுனதுக்கான காரணம் thangalaan படம் வரப்போகுது,
இல்லை அவர் மாற்றி பேசுகிற தம்பி இல்லை இல்லை ரொம்ப இல்லை. ranjith பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா. ranjith வந்து ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு தத்துவார்த்த கலைஞன், அதில் எந்த குறையும் கிடையாது. அந்த ரஞ்சித்தோடு இந்த ranjith ஒப் ஒப்பிட முடியாது. ஆனால் வந்து சமீப காலமாக நான் சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைக்கு பிறகு அல்ல அதுக்கு முன்னாடி அனிதாவுடைய மரணத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம மேடையில் வந்து இந்த ஆவேசப்பட்டதை பார்த்தோம், உணர்ச்சி வசப்பட்டதை பார்த்தோம். இதுலேயும் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையிலையும் உணர்ச்சி வசப்படுறது ஒரு இயல்பாக வந்து தனக்கு வந்து தன்னை சார்ந்தவங்களும் அது தன் சமூகத்தை சார்ந்தவங்க தனக்கு வேண்டப்பட்டவங்க வந்து இறந்தால் இந்த மாதிரி ஒரு துர்மரணம் ஏற்படும் போது ஒரு ஆவேச குரல் எழுப்புறது ஒரு என்ன சொல்ல ஒரு எல்லாரும் இயல்பு தான்.
குரல் கொடுக்கறது.
அதுவும் ranjith கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுன்றதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பார்க்குறதுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து சிக்கல். இந்த மாதிரியான படுகொலை விஷயங்கள்லாம் வந்து எல்லாருக்குமே நெஞ்சில் ஈரம் இருக்குது. இப்போது நானும் கூட தான் மூணு மணி நேரம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட உரையாடி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன்.
எங்கெல்லாம் அந்த பேனர்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு இறுக்கமாகுது. எங்கெல்லாம் இப்போ கூட சமீபத்தில் கூட எங்கேயாவது பார்க்கும்போது இல்லை செல்ஃபோன் வந்து செல்ஃபோனில் பார்க்கும்போது கூட மனசு நமக்கு இறுக்கமாகுது.
ம்.
அந்த நினைவு வருது நமக்கு, நம்மளோட பழக அந்த பேசின அந்த நினைவு. பெரிய பரிச்சயம் பழக்கம் கிடையாது.
உண்மை சார்.
ஆனால் ஒரு மூணு மணி நேரம் வந்து உட்காந்து அவரும் நானும் மட்டுமே நண்பரோட ஒருத்தர் உரையாடணும். சொல்கிறேன் எதுக்குன்னு கேட்டால் அவருடைய அழைப்பின் பேரில் தான் நான் போயிருந்தேன். ஒரு தொழிற்சங்கம் தொடங்குறது சம்பந்தமாக ஏற்பட்ட ஒரு இது, அதுக்காக கூப்பிட்டுருந்தார்.
ம்.
சொல்கிறேன் எதுக்குன்னா எல்லாருக்கும் அந்த மனசில் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஆவேசப்படுறதுல அர்த்தம் இல்லை. இப்போ காவல்துறை வந்து நடவடிக்கையை வந்து மெத்தனமாக இருக்குன்னா எங்கே மெத்தனன்றதை நம்ம சொல்லணும். இப்போ ஒரு எடுத்த எடுப்பில் முதல்ல நம்ம என்ன சொல்லணும் கேட்டால், பிடிபட்டவர்கள் எல்லாமே வந்து இளைஞர்களாக இருக்கிறாங்க, ச மூத்தவர்களாக இருக்கிறாங்க, சம்பவம் பண்ணவங்க எல்லாமே இளைஞராக இருக்காங்க நம்ம சொன்னோம்.
ம்.
ஆனால் அது காவல்துறை தெளிவாக்கிட்டாங்க தெளிவாக்கிட்டாங்க.
ஆமா சார்.
அப்போது அப்போது நம்ம ஒரு கருத்தை வந்து எமோஷ்னலாக ஒரு கருத்தை வந்து நம்ம வைக்கும் போது இது போன்ற விஷயங்கள் எமோஷ்னல் ஆகும்.
ஒவ்வொரு இதையும் காமிச்சு அந்த இதுவும்.
ஆனால் பேசும்போது கொஞ்சம் ஒரு பக்குவம் வேணும், ஒரு எச்சரிக்கை வேணும். அந்த வகையில் அவர் வந்து பேசுனது தொடர்ச்சியாக பேசுனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்குவமற்ற நிலையாக தான் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அவர் வந்து அவருடைய பேச்சுக்கள் இதன் மூலமாக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கேட்டால் ரஞ்சித்னாலே இதுதான் இப்படி தான்ப்பா ரொம்ப ஆவேசமாக ஏதாவது ஒன்று பேசிடுவார் அப்படி எனக்கு படத்துக்கும் நீங்கள் இதுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா வித்தியாசமாக இருக்குது.
ம்.
இப்போ பலரும் கூட விமர்சனம் பண்ணாங்க, சரிங்களா, என்னங்க இவர் பக்குவம் இல்லாமல் இருக்கிறாரு, இவ்வளோ வேகமாக பேசுகிறாரு, எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்படி ஆவேசப்படுறாரு அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய படங்களில் பார்த்திங்கன்னா வந்து ஏன்னா சினிமாவில் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு தெரியும், பல அவமானங்கள்லாம் கடந்து கசப்புகள்லாம் கடந்து தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
அப்படி சினிமாவில் ஜெயித்த ஒரு நபருக்கு ஏன் இப்படியான ஒரு பக்குவம் இல்லை? ஏறக்குறைய வந்து பார்த்தா அந்த அந்த ranjith வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து மனநல மருத்துவமனைக்கு போனாக்கா வந்து பார்த்தா ஸ்ட்ரைட்டாக வந்து ஐசியூக்கு அனுப்பிச்சிடுவாங்க அந்த ரஞ்சித்தை. இப்போ இவர் போனார்னா என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓபியில் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை கொடுத்து அனுப்புவாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கிற மாதிரியான பேச்சுக்களை சொல்கிறேன் நான். நான் கேலி கிண்டலுக்காக இல்லைம்மா, நான் ஒரு நிலையை சொல்கிறேன்.
சார், இப்ப இவர் பேசுறதுக்கான
நான் எமோஷனல் ஆகக்கூடாதுல்ல யாராக இருந்தாலும்.
இல்ல புரியுது சார். இல்ல இப்ப இவர் பேசுறதுக்கான காரணம் கூட என்ன தெரியுமா சார் சொல்லப்படுது?
ஆ உடனே பிஜேபிக்கு வந்து பி டீம்னு சொல்லுவீங்களா?
இல்ல சார், thangalaan இல்ல சார், thangalaan மூவி வருது. thangalaan மூவி வந்து இப்ப வரப்போகுது. அப்போ அதுக்காக தான் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இப்ப திடீர்னு திமுகக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வருதே சார்.
எல்லாத்துக்கும் நம்ம இல்லைம்மா. நான் எனக்கு அதில் எனக்கு இதெல்லாம் வந்து அவ்வளோ ஆழமாக இதெல்லாம் பார்க்கணுமான்னு தெரில. அப்படிலாம் சில பேர் இதுக்கு முன்னாடி என்ன பிஜேபியோட பி டீமாக பேசுகிறாரு, எனக்கு அப்படிலாம் இவங்கெல்லாம் பொருந்துகிற நபர்களே கிடையாது.
ம்.
பிஜேபிக்கெல்லாம் வந்து பொருந்துகிற நபரா நம்மன்னா அந்த அளவுக்குலாம் வந்து ரஞ்சித்தை நம்ம வந்து பேசிட முடியாதுல்ல. pa ranjith சொன்னேன், நீங்கள் அந்த ரஞ்சித்தை ஒன்றா நீங்கள் சொல்லுங்கள்.
ம். புரியுது சார்.
பட் pa ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா வந்து அவன் ஒரு ஒரு மகா கலைஞனாக பயணிக்க வேண்டிய ஒரு நபர். ஏன் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வட்டத்தில் சிக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ இதனால் பிஜேபியோட வந்து பி டீமாக குரல் கொடுக்குறாருன்ற மாதிரி அப்படியான ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி படத்துக்காக சமரசம் பண்ணிக்கிறாரு, இது தேவையில்லை. ஏன்னா thangalaan படம் வந்து நம்ம பெரிய அளவில் எதிர்பார்க்கிறோம். ரூரல் ஏரியா மட்டும் கிடையாது, சிட்டிலேருந்து பெரிய அளவில் ஒரு தாக்கம், உலகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமாக பார்க்கும்போது ரஞ்சித்தோட இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து நான் கேட்டால் ஒரு எதிர்வினை உருவாக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, இது மாதிரி பல பேர் பேசுகிறாங்க, படம் வந்து ஃபெயிலியர் ஆகிடும், இவர் இப்படி பேசினா படமே ஓடாது, ஓடாமல் பண்ணிடுவாங்க, இப்படிலாம் எதுக்குன்னு கேட்குறேன்.
ம். ம். அப்படின்ற மாரி விமர்சனங்கள் வருது சார்.
இது இப்போ புரியுதுங்களா? இப்போ நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
ர இப்போது ஒரு லிமிட் இருக்குதுன்ற எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது.
புரியுது.
நீங்கள் வந்து நீங்கள் பேசுகிறது வந்து ட்ரோல் ஆகுது இல்லை இங்கே. இப்போ ஒரு இது பாருங்க, பி அவங்க அட்வொகேட் பி ஆனந்தன், இவர் நம்ம பிஜேபி பிஎஸ்பியோட தலைவர் பி ஆனந்தன், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார்.
Correct sir. ம்.
அவர் என்ன ஒரு கருத்து வைக்கிறார். அது வந்து ஒரு கடமை, ஒரு கட்சியோட தலைவர், ஒரு புதிய தலைவர், பிஎஸ்பியோட புதிய மாநில தலைவர், அதே சமயம் வழக்கறிஞர், அவங்க குடும்ப வழக்கறிஞர்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு கேட்டினா, ஊடகங்கள் வந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்களை வந்து திணிக்கிறாங்கன்றதை வந்து நம்மளே உணர முடியுது.
ம்.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்மறையான ஒரு கருத்தை நீங்கள் தொடர்ச்சியாக சொல்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்னன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
புரிஞ்சிடும்.
அப்போ அதை அவர் உணர்றாரு. அப்போ ஒரு ஒரு கருத்து வைக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இது மாதிரி பண்ணாங்கன்னா வழக்குகள் வந்து நாங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும், நோட்டீஸ் வழங்குன்ற மாதிரி சில விட்ட உடனே பல ஊடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசவே மறுக்குது. நானே பார்க்குறேன், பொதுவாகவே அது ஆம்ஸ்ட்ராங் விஷயமே பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பெரும்பாலும் செலிப்ரிட்டிங்க தான் பேசுகிறாங்க, பேசணும். ஆனால் பெரும்பாலும் வந்து ஊடகங்கள்னு கேட்டால் எதுக்குப்பா பிரச்சனை, பேசினாலே பிரச்சனை, அவங்க அட்வைட் வழக்கு போகிறாங்க அப்படியே நம்ம கிட்ட கேட்குறாங்க.
ஆமா.
அப்போ பார்த்தீங்களா எதிர்வினை எப்படி ஆகுது பாருங்க.
ஆமா.
ஒரு அவர் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறையான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புனீங்கன்னா வழக்கு தொடரும்னு சொல்கிறதுக்கு ஒரு இருக்குது.
ம்.
பேசவே வேணாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இங்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நீங்கள் பார்த்தீங்களா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து டவுன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஆம்ஸ்ட்ராங் மேட்டர் பேசும்போது வெறும் போலீஸ் தரப்பில் என்ன செய்தி வருதோ அது மட்டும் தான் தருது. அதை தாண்டி எதுவும் வந்து புலனாய்வு செய்கிறதுலாம் இல்லை.
பேசக்கூடாது. இல்ல. ஆமா.
ஒருத்தர் புலனாய்வு செஞ்சார், ஆனால் அந்த புலனாய்வு பார்த்தீங்கன்னா வந்து எதிர்மறையாகவே கருத்துக்களாகவே போயிட்டு இருந்துச்சு.
Correct sir.
சரிங்களா? நான் எனக்கு பேரை சொல்லணும்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தான் சங்கடமானு சொல்கிறேன் நான். அது யாராக இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன் ஒன்று நீங்கள் நியூட்ரலாக கூட பேசுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்ட தரப்புலன்னு கேட்டால் ஆம்ஸ்ட்ராங் தரப்புல நீங்கள் வந்து பாசிட்டிவாக கூட பேசலாம். ஆனால் எதிர்மறை கருத்துக்களை மட்டுமே நீங்கள் வந்து கொட்டுறீங்கன்னு சொன்னால் அங்கே பின்னாடி ஏதோ ஒரு வந்து ஒரு அஜெண்டா இருக்குன்ற மாதிரி ஆகிடுதுல்ல.
அது வந்து இனிமே பொறுத்திருந்து தான் சார் அது பார்க்கணும்.
அந்த வகையில் என்னென்னா, இது போன்ற ranjith மாதிரியான வந்துன்னா ஒரு என்ன சொன்னால் ஒரு அறிவாளிகள், நான் pa ranjith சொல்கிறேன், நீங்கள் மறுபடியும் அந்த ranjith புரிஞ்சுக்காதீங்க. அறிவாளிகள் வந்து ஒரு பக்குவப்பட்ட பேச்சை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்றது தான் என்னோடய பார்வை.
ம்.